உலகின் மிகப்பெரிய தொழிலதிபர்களில் ஒருவராக அறியப்படும் மார்க் ஜுக்கர்பெர்க் கடந்த 2014ஆம் ஆண்டிலேயே ஹவாய் தீவான கவாயில் உள்ள தனது 1400 ஏக்கர் பரப்பளவிலான கூலாவ் பண்ணையில் வேலை செய்யத் தொடங்கியதாக கூறப்படுகிறது. இந்த பண்ணையில் மின்சாரம் மற்றும் உணவு விநியோகத்துடன் கூடிய ஒரு நிலத்தடி தங்குமிடம் உள்ளதாக சொல்லப்படுகிறது. அதை உருவாக்கிய தச்சர்கள் மற்றும் எலக்ட்ரீஷியன்கள் கடுமையான எச்சரிக்கையுடன் ஆவணங்களில் கையெழுத்திட்டதாக கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு மார்க் ஜுக்கர்பெர்கிடம் பதுங்கு குழியை கட்டுகிறாரா என்று கேட்டபோது அவர் இல்லை என்று அவர் திட்டவட்டமாக கூறினார். மேலும் இது ஒரு சிறிய தங்குமிடம் போன்றது எனவும் விளக்கம் கொடுத்தார். ஆனால் அந்த பண்ணை வீட்டின் அருகில் வசிப்பவர்கள் மார்க்கின் இந்த தங்குமிடத்தை கோடீஸ்வரரின் வவ்வால் குகை என அழைக்கின்றனர். 57,000 சதுர அடி கொண்ட அந்த இடத்தில் 2 மாளிகைகள், 30க்கும் மேற்பட்ட படுக்கையறைகள் மற்றும் குளியலறைகள், பல லிப்ட்கள், அலுவலகங்கள், மீட்டிங் அறைகள் மற்றும் ஒரு தொழில்துறை அளவிலான சமையலறை உள்ளிட்ட வசதிகள் உள்ளது. எனினும் ஆபத்து காலத்தில் தன்னை தற்காத்துக் கொள்ள அந்த நிலத்தடி அறை அமைக்கப்பட்டதாகச் சொல்லப்படுகிறது. உலகளவில் AI ஆதிக்கம் அதிகரித்து வரும் நிலையில் எந்தவித தகவலும் வெளியே கசியாதபடி இந்த அறை பாதுகாப்பை வழங்கும் எனவும் சொல்லப்படுகிறது.